ஒரு வணக்கம், திண்டுக்கல் ஸ்ரீ பாலாஜி டெக்ஸ்டைல்ஸ். பனி அதிகமாக இருக்கிறனால இன்னைக்கு ஒரு பெட்ஷீட் பார்க்கலாங்க. பெட்ஷீட்டில் வந்துங்க டபுள் ஜக்கார்ட், டபுள் ஜக்கார்டில் ராயல். இது வந்து இரநூத்தி அறுபது. அப்படியே பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி பார்த்தீங்களா, அறுபதுக்கு தொண்ணூறு சைஸு. நல்லா பார்த்துங்க. உங்களுக்கு பிடிச்சவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அப்படியே புக் பண்ணிக்கோங்க. பார்த்துங்க, பின்பக்கம் பார்த்துக்குங்க, அப்படியே பார்த்துங்க. அது எந்த கலர் பிடிச்ச அந்த கலர் வாங்கிக்கிங்க. இந்த கலர் பிடிச்சுன்னா இந்த கலர் புக் பண்ணிக்கோங்க. எல்லாம் விலையெல்லாம் ஒரே விலை தாங்க. இந்த கலர் பிடிச்சுன்னா இது புக் பண்ணுங்க, இந்த கலர் பிடிச்சா இந்த புக் பண்ணுங்க. இன்னைக்கு வந்து சென்னிமலை பெட்ஷீட்டு அறுபது தொண்ணூறு. அதாவது வந்து இதுக்கு பேர் ராயல் ஜக்கார்ட். இந்த ஐட்டம் வந்து இன்னைக்கு பார்த்துருக்கோம். மடித்து அடிக்கும்போது இந்த பார்த்தீங்களா, இந்த மாதிரி மடித்து அடிக்கிறாங்க. ஒரு இன்ச்சு கம்மியாக இருக்கும். பார்த்துங்க. பிடிச்சவங்க கீ- கீழே வந்து வாட்ஸ்அப் நம்பர் தான் வருது. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அப்படியே வந்து ஆன்லைன்லேயே புக் பண்ணிக்கங்க. கேஷ் ஆன் டெலிவரி மட்டும் கிடையாதுங்க. எஸ்டி கொரியர் அனுப்புவோம். அடுத்து ஒரு லேட்டஸ்ட் ஜாயின் சேரீ பார்க்கலாம் உங்களுக்கு. அடுத்து பார்க்கலாம். வணக்கம்.